வெற்றிகரமானவர்கள் மற்றவர்களிடமிருந்து எப்படி வித்தியாசமாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? அது கடின உழைப்பு அல்லது அதிர்ஷ்டம் மட்டும் இல்லை. அவர்கள் சிந்திக்கிற விதம்தான் காரணம். இந்த சுருக்கத்தில் வெற்றிகரமானவர்கள் பெரிதாக சாதிக்க பயன்படுத்தும் சக்தி வாய்ந்த மனநிலைகள் பற்றி ஆழமாக பார்க்கப் போகிறோம். சவால்களை சமாளிக்கவும், சிறந்த முடிவுகளை எடுக்கவும், உங்கள் முழு திறனை அடையவும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ரகசியங்களை திறப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வேலையில் முன்னேறவோ, உறவுகளை மேம்படுத்தவோ அல்லது தனிப்பட்ட முறையில் வளரவோ நீங்கள் விரும்பினாலும், நீங்கள் இங்கு பெறும் புரிதல்கள் ஒரு திறவுகோலாக இருக்கலாம். எனவே நீங்கள் சிந்திக்கும் விதத்தை மாற்றி உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய உத்திகளை நாம் ஆராயும்போது என்னுடன் இருங்கள். இந்த சுருக்கத்தின் முடிவில் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் அதிக வெற்றி பெற நீங்கள் உடனடியாக பயன்படுத்தக்கூடிய நடைமுறை வழிகள் உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புங்கள்.
பெரிய அளவில் சிந்திக்கும் திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். Cultivate big picture thinking. நீங்கள் ஒரு நல்ல சிந்தனையாளராக இருந்தால் அல்லது திறம்பட சிந்திக்க முடிந்தால் நீங்கள் எந்த வேலையிலும் சிறந்து விளங்க முடியும். இது தொழில் வளர்ச்சிக்கு கரியர் குரோத் மட்டுமல்ல, ஒரு தனிநபராக நீங்கள் வளரவும் உதவுகிறது. ஒரு நல்ல சிந்தனையாளரால் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் வெற்றி பெற முடியும். மேலும் இதைவிட ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், எல்லோராலும் தங்கள் சிந்தனையை மாற்ற முடியும். நீங்களும் இதில் அடங்குவீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு முன் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. உங்கள் சிந்தனை தானாகவே மாறாது. ஒரு தசையைப் போல அதை மேம்படுத்த உங்கள் சிந்தனை செயல்பாட்டில் தினமும் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். இதற்கு முயற்சி தேவை. நீங்கள் மேற்கொள்ளும் மிகவும் சவாலான பணிகளில் இதுவும் ஒன்றாக இருக்கலாம். ஆனால் இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது ஒரு உறுதி. உங்கள் சிந்தனையை பெரியதாக வைத்திருப்பது அல்லது நீண்ட காலத்தை மையமாகக் கொள்வது ஒரு சிறந்த சிந்தனையாளராக மாறுவதற்கான ஒரு வழியாகும். ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தின் முன்னாள் சிஇஓவான ஜாக் வெல்ச் இப்படித்தான் சிந்தித்தார். உடனடியாக விற்பனை செய்வதை விட நல்ல வாடிக்கையாளர் உறவை பேணுவது மிக முக்கியம் என்று அவர் தனது ஊழியர்களுக்கு வலியுறுத்தினார். நல்ல வாடிக்கையாளர் உறவுகள் எதிர்காலத்தில் அதிக விற்பனையை அர்த்தப்படுத்துகின்றன. பெரிய அளவில் சிந்திப்பது என்றால் உங்கள் கண்ணோட்டத்தை விரிவுபடுத்துவது என்று அர்த்தம். இது இன்று கவனம் செலுத்துவது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை பற்றியும் சிந்திப்பது. இந்த வழியில் சிந்திக்கும் நபர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். வாழ்க்கையை பற்றிய அவர்களின் பார்வை வித்தியாசமாகவும் தனித்துவமாகவும் இருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். பெரிய அளவில் சிந்திப்பவர்கள் பின்வரும் குணங்களை கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கற்பவர்கள். அவர்கள் தங்கள் தற்போதைய அறிவில் ஒருபோதும் திருப்தியடைவதில்லை. அவர்கள் எப்போதும் மேலும் அறிய ஆவலாக இருக்கிறார்கள். புதிய இடங்களை ஆராய்வதையும் புதிய நபர்களை சந்திப்பதையும் அவர்கள் ரசிக்கிறார்கள்.
புதிய தகவல்களை பெறுவதற்கான இந்த ஆர்வத்தை உங்கள் அன்றாட வாழ்க்கையிலும் நீங்கள் கொண்டு வரலாம். தங்கள் கேலண்டர் மற்றும் செய்ய வேண்டிய பட்டியலில் கவனம். எந்த நாள் அல்லது புதிய பணியில் நீங்கள் கவனம் செலுத்த விரும்புகிறீர்கள் என்பதை அடையாளம் காண்பது முக்கியம். அந்த நாள் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களை வெற்றியை நோக்கி இட்டு செல்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கவனமாக கேட்பது. ஒரு நல்ல சிந்தனையாளராக மாற பணிவு அவசியம். உங்களுக்கு எல்லாமே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கவனமாக கேட்கத் தொடங்கினால் இது மாறலாம். நிபுணர்களுக்கு அவர்களின் துறைகளில் ஆழ்ந்த அறிவு இருப்பதால் அவர்களுக்கு செவி கொடுங்கள். உதாரணமாக, இந்த புத்தகத்தின் ஆசிரியர் ஜான் சி மேக்ஸ்வெல் தொள்ளாயிரம் கால்பந்து பயிற்சியாளர்களிடம் பேசினார். அவர்களின் குழுப்பணி உத்திகளைப் பற்றி அவர் ஆர்வத்துடன் கேட்டார். ஜானின் கற்கும் ஆர்வத்தைக் கண்டு பயிற்சியாளர்கள் ஆச்சரியப்பட்டு அவரது எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்தனர். ஜான் அறிந்திருந்தார். மேலும் தனது அறிவை விரிவுபடுத்தும் வாய்ப்பை தவறவிடவில்லை. முழுமையாக வாழ்வது. நீங்கள் விரும்பியதை செய்ய உங்களுக்கு சுதந்திரம் உண்டு. ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு வாழ்க்கைதான் இருக்கிறது. பெரிய சிந்தனையாளர்கள் ஒரு நிறைவான மற்றும் திருப்திகரமான வாழ்க்கையை வாழ விரும்புகிறார்கள். அதனால்தான் அவர்கள் எப்போதும் வளர வாய்ப்புகளை தேடுகிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது திருப்தியுடன் உணர விரும்புகிறார்கள். திறந்த மனதுடன் இருப்பது. பெரிய அளவில் சிந்திப்பது உங்கள் மனதை திறக்கிறது. இது மக்களுடனும் அவர்களின் கண்ணோட்டங்களுடனும் அதிக உணர்வுபூர்வமாக இணைக்க உதவுகிறது. உங்களைப் போல வித்தியாசமாக சிந்திப்பவர்களை கேட்பது நன்மை பயக்கும். நீங்கள் அப்படி செய்யாவிட்டால் அறியாமையிலும் பாரபட்சத்திலும் நீங்கள் சிக்கும் அபாயம் உள்ளது. நீங்கள் பிடிவாதமாக இருந்தால் நீங்கள் எப்போதும் வளரமாட்டீர்கள். மேலும் உங்கள் கண்ணோட்டம் குறுகியதாகவே இருக்கும். பெரிய அளவில் சிந்திப்பது எந்தெந்த பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும், எவற்றை தாமதப்படுத்தலாம் என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. சில நேரங்களில் அன்றாட வாழ்க்கை கடினமாக உணரலாம். மேலும் தவறான விஷயங்களில் உங்கள் ஆற்றலை முதலீடு செய்ய நேரத்தை செலவிடலாம். நீங்கள் ஒரு செயலை செய்வதற்கு அல்லது எதிர்வினையாற்றுவதற்கு முன் உங்களையே ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். நான் இதை நீண்ட காலத்திற்கு தொடர விரும்புகிறேனா என்று. ஆம் என்றால் அதை செய்யுங்கள். இல்லை என்றால் அதை மறந்துவிட்டு அடுத்த விஷயத்திற்கு செல்லுங்கள்.
படைப்புச் சிந்தனையை வளர்த்துக் கொள்ளுங்கள். படைப்புச் சிந்தனையை வளர்ப்பது ஒரு நல்ல சிந்தனையாளராக மாறுவதற்கான மற்றொரு திறவுகோல். படைப்பாற்றல் மிக்கவராக இருப்பது என்றால் தொடர்ந்து முற்றிலும் புதிய யோசனைகளை கொண்டு வர வேண்டும் என்று அர்த்தமில்லை. உண்மையில் பல சிறந்த கலைஞர்கள் மற்றவர்களால் ஈர்க்கப்பட்டவர்கள். புதிய மற்றும் அசல் யோசனைகள் மிகவும் அரிதானவை. படைப்பாற்றல் மிக்கவராக இருப்பது என்றால் ஏற்கனவே இருக்கும் ஒரு யோசனையை எடுத்து அதில் உங்களுடைய புதிய ஒன்றை சேர்ப்பது என்று அர்த்தம்.
படைப்புச் சிந்தனையாளர்கள் கொண்டிருக்கும் சில மதிப்புகள் இங்கே. யோசனைகளை மதிப்பளித்தல். They value ideas. பெரிய அளவில் சிந்திப்பவர்களைப் போலவே படைப்புச் சிந்தனையாளர்களும் திறந்த மனதுடன் இருக்கிறார்கள். அவர்கள் வெறுமனே படைப்பாற்றல் கொண்டவர்கள் என்று கூறிக்கொள்வதில்லை, அவர்கள் படைப்பாற்றல் மிக்கவர்களாக மாற தீவிரமாக உழைக்கிறார்கள். மற்றவர்களின் யோசனைகளை நீங்கள் முதலில் மதித்தால் மட்டுமே உங்களால் யோசனைகளை உருவாக்க முடியும். விருப்பங்களை தேடுகிறார்கள். They seek options. படைப்பு சிந்தனையாளர்கள் பல சாத்தியக்கூறுகளைக் கண்டு பயப்படுவதில்லை என்பதில் ஆச்சரியமில்லை. உண்மையில் அவர்கள் அதிக விருப்பங்களை தீவிரமாக தேடுகிறார்கள். ஏனென்றால் அதிக விருப்பங்கள் இருப்பது அவர்களின் படைப்பாற்றல் சிந்தனை திறனை மேம்படுத்துகிறது. உதாரணமாக, எழுத்தாளர் ஜான் சி மேக்ஸ்வெல் அதிக விருப்பங்களை வைத்திருப்பதை விரும்பினார், ஏனெனில் அது அவற்றில் சிறந்த தீர்வை கண்டுபிடிக்க அனுமதித்தது. நிச்சயமற்ற தன்மையைக் கண்டு பயப்படுவதில்லை. They aren't afraid of uncertainty. இந்த மதிப்பு முந்தையதுடன் நெருக்கமாக தொடர்புடையது. படைப்பு சிந்தனையாளர்கள் தெரியாததை அல்லது நிச்சயமற்ற தன்மையைக் கண்டு பயப்படுவதில்லை. எதுவும் நிலையாக இல்லாதபோது ஆராய்வதற்கு அதிக வாய்ப்புகளை அது வழங்குகிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள். அவர்கள் ஒரு கதை அல்லது திட்டத்தில் உள்ள இடைவெளியை நிரப்ப தங்கள் கற்பனையை பயன்படுத்துகிறார்கள். தோல்விக்கு அஞ்சுவதில்லை. பல வாய்ப்புகள் இருப்பது என்றால் தோல்வியடைய பல வாய்ப்புகள் உள்ளன என்று அர்த்தம். அதனால்தான் பலர் படைப்பாற்றல் மிக்கவர்களாக சிந்திக்க பயப்படுகிறார்கள். பழைய யோசனைகளுடன் ஒட்டிக்கொள்வது எளிதானது மற்றும் பாதுகாப்பானது. ஆனால் படைப்புச் சிந்தனையாளர்கள் வழக்கமான சிந்தனையின் எல்லைகளை தாண்டிச் செல்ல விரும்புகிறார்கள். ஒரு அர்த்தமுள்ள யோசனையை வெற்றிகரமாக நடைமுறைக்கு கொண்டு வந்தால் தொன்னூற்று ஒன்பது முறை தோல்வியடைவது கூட மதிப்புள்ளது என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். உங்களுக்குள் இருக்கும் படைப்புச் சிந்தனையாளரை நீங்கள் எப்படி தூண்டலாம்? படைப்பாற்றலை கொல்லுபவர்களை நீக்குங்கள். Eliminate creativity killers. உங்களை நீங்களே கட்டுப்படுத்த வேண்டாம், குறிப்பாக மனரீதியாக. நீங்கள் ஒரு படைப்பாற்றல் மிக்க நபர் இல்லை என்று உங்களிடம் சொல்ல வேண்டாம். ஒரு யோசனை முதலில் நியாயமற்றதாக அல்லது அபத்தமாக தோன்றினாலும் அதை புறக்கணிக்க வேண்டாம். எல்லாவற்றிற்கும் மேலாக தோல்விக்கு அஞ்சாதீர்கள். நீங்களும் உங்கள் படைப்பு திறனும் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். சரியான கேள்விகளை கேளுங்கள். ஒரு படைப்பாற்றல் இல்லாத மனம் ஒரு தவறான பதிலை கண்டுபிடிப்பது பொதுவானது. ஆனால் ஒரு படைப்பாற்றல் மிக்க மனம் எப்போதும் தவறான கேள்விகளை அடையாளம் காண்கிறது. தவறான கேள்விகள் தவறான பதிலை விட மிகவும் மோசமானவை, ஏனென்றால் அவை உங்கள் படைப்பாற்றல் பாதைகளை தடுக்கின்றன. அவை உங்கள் மனதை தெளிவாக சிந்திக்க விடாமல் தடுக்கின்றன. எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு சிக்கலை எதிர்கொள்ளும்போது உங்களையே இந்த கேள்விகளை கேட்டுக்கொள்ளுங்கள். இது ஏன் இந்த வழியில் செய்யப்பட வேண்டும்? இதை செய்ய வேறு வழி இருக்கிறதா? இந்த பிரச்சனைக்கு பின்னால் உள்ள காரணங்கள் என்ன? நீங்கள் இதை செய்யாவிட்டால் என்ன நடக்கும்? இந்த கேள்விகள் உங்கள் மனதை படைப்பாற்றல் மிக்கதாக சிந்திக்க பயிற்றுவிக்க உதவுகின்றன.
ஒரு படைப்பாற்றல் மிக்க மனதால் பல சிறந்த தீர்வுகளை கொண்டு வர முடியும். மற்ற படைப்பாற்றல் மிக்கவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். படைப்பாற்றல் தொற்றக்கூடியது. எனவே வெவ்வேறு சாத்தியக்கூறுகளை ஆராய பயப்படாதவர்களுடன் உங்களை சுற்றியிருங்கள். நீங்கள் எப்போதாவது ஒரு நல்ல யோசனைகளை சேகரிக்கும் அமர்வில் பங்கேற்றதுண்டா? மற்றவர்களின் யோசனைகளை கேட்ட பிறகு நீங்கள் ஒரு அற்புதமான யோசனையுடன் வந்ததை உணர்ந்தீர்களா? அத்தகைய அமர்வுக்குப் பிறகு நீங்கள் உற்சாகமாக உணர்ந்திருக்கலாம். படைப்பு சிந்தனை அத்தகைய விளைவை கொண்டுள்ளது. இது நீங்களும் எப்போதும் ஒரு கடினமான பாதையை பின்பற்ற வேண்டியது இல்லை என்பதை காட்டுகிறது.
மூலோபாய சிந்தனையை பயன்படுத்துங்கள். மூலோபாய சிந்தனை என்ற வார்த்தை சற்று அச்சுறுத்துவது போல தோன்றலாம், இல்லையா? இது இராணுவ வீரர்கள் அல்லது போர் திரைப்படங்களை உங்களுக்கு நினைவூட்டலாம். இருப்பினும் மூலோபாய சிந்தனையை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் எளிதாக பயன்படுத்தலாம். ஜான் சி மேக்ஸ்வெல் கவனித்தது என்னவென்றால், மக்கள் பொதுவாக தங்கள் வாழ்க்கையை நாள் அடிப்படையில் திட்டமிடுகிறார்கள். நீங்கள் காலையில் எழுந்து ஒரு செய்ய வேண்டிய பட்டியலை உருவாக்கி வேலைக்குச் செல்கிறீர்கள். சிலர் தங்கள் வாழ்க்கையை வாராந்திரமாக திட்டமிடுகிறார்கள். அவர்கள் தங்கள் கேலண்டரை பார்த்து, தங்கள் சந்திப்புகளை சரிபார்த்து, பின்னர் வேலைக்குச் செல்கிறார்கள். இருப்பினும் ஜான் தனது வாழ்க்கையை நாற்பது நாள் இடைவெளியில் திட்டமிடுகிறார். அவர் தனது அட்டவணையை மதிப்பாய்வு செய்து எந்த நாட்களில் பயணிக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அவர் தனது குடும்பத்துடன் செய்யக்கூடிய செயல்பாடுகளை சேர்க்கிறார், மேலும் தனது திட்டங்களுக்காக சில நாட்களை ஒதுக்குகிறார். இந்த திட்டமிடல் முறைதான் ஜான் தனது வாழ்க்கையில் இவ்வளவு சாதிக்க ஒரு முக்கிய காரணம். மூலோபாய சிந்தனை உங்களை அதிக திறமையானவராக ஆக்குகிறது. இது உங்கள் இலக்குகளை அடைவதற்கு ஒரு தெளிவான பாதையை வழங்குகிறது மற்றும் உங்கள் பலங்களை மேம்படுத்துகிறது. ஒரு பெரிய திட்டத்தைக் கண்டு நீங்கள் மூழ்கிவிட்டதாக உணர்கிறீர்களா? மூலோபாய சிந்தனை அதை சமாளிக்கக்கூடிய பகுதிகளாக பிரிக்க உதவ உதவும். நீங்கள் ஒரு விஷயத்தை படிப்படியாக திட்டமிடும்போது அது அணுகக்கூடியதாக மாறுகிறது. மூலோபாய சிந்தனையை வளர்க்க முதலில் பணிகளை சிறிய பகுதிகளாக பிரிப்பதன் மூலம் தொடங்குங்கள். இது அவர்களை குறைவாக அச்சுறுத்துகிறது மற்றும் நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் கவனம் செலுத்த முடிவதால் அவற்றை மிகவும் திறம்பட முடிக்க உதவுகிறது. நீங்கள் எவ்வாறு பணியை பிரிக்கிறீர்கள் என்பது உங்கள் நோக்கத்தின் நிலை, பொறுப்பின் நிலை அல்லது செயல்பாட்டை பொறுத்தது. அடுத்து, உண்மையான இலக்குகளை அடையாளம் கண்டு அவற்றில் கவனம் செலுத்துங்கள். ஒரு சிக்கலை தீர்க்க அவசரப்பட வேண்டாம், ஏனெனில் நீங்கள் அடையாளம் காணும் பிரச்சனைக்கு பல அடிப்படை பிரச்சனைகள் இருக்கலாம். உங்கள் நேரத்தை எடுத்து பிரச்சனையின் மூல காரணத்தை பெறுங்கள். இந்த நிலையில் நோக்கத்துடன் இருப்பது அவசியம். உங்கள் வளங்களை மதிப்பிடுங்கள். உங்களிடம் எவ்வளவு நேரம் இருக்கிறது, உங்களிடம் போதுமான பணம் இருக்கிறதா, உங்கள் திட்டத்தை முடிக்க தேவையான அனைத்து வளங்களும் உங்களிடம் இருக்கிறதா என்று சிந்தியுங்கள். வேலையை செய்ய நீங்கள் எதை கடன் வாங்க வேண்டியிருக்கும் என்பதை தீர்மானிக்கவும். பின்னர் ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். உங்கள் திட்டமிடல் செயல்முறை உங்கள் திட்டத்தின் சிக்கலை பொறுத்தது என்று ஜான் நம்புகிறார். இருப்பினும் முதல் படிநிலையை தொடங்குமாறு அவர் அறிவுறுத்துகிறார்.
உதாரணமாக, நீங்கள் ஒரு புதிய கட்டிடத்துக்கு மாறினால் முதல் படி நகரம் முழுவதுமுள்ள பகுதிகளை ஆராய்வதாக இருக்கலாம். இது உங்கள் குழுவிற்குள் வேகத்தை தக்கவைக்க உதவும், அனைவரும் உற்சாகத்துடனும் உந்துதலுடனும் வேலை செய்ய வைக்கும். சரியான நபர்களை சரியான இடங்களில் வைப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். சரியான நபர்களுக்கு சரியான பணிகளை நீங்கள் ஒதுக்கவில்லை என்றால் பல விஷயங்கள் தவறாக போகலாம், மேலும் உங்கள் மூலோபாய திட்டம் சரியாக செயற்படாது. தவறான நபருக்கு பணிகளை ஒதுக்குவது சிக்கல்கள், விரக்தி, எரிச்சல் மற்றும் வருத்தத்துக்கு வழிவகுக்கும். வெற்றியை உறுதி செய்ய ஒவ்வொரு நபரின் பலங்கள் மற்றும் பலவீனங்களை கவனமாக சிந்தியுங்கள். இறுதியாக செயல்முறையை திரும்ப திரும்பச் செய்யுங்கள். சிறிய சிக்கல்களை திகத்துடன் தீர்க்க முடியும், ஆனால் பெரிய சிக்கல்களுக்கு மூலோபாய சிந்தனை தேவை. இந்த திறனை வளர்க்க நீங்கள் தொடர்ந்து மூலோபாய சிந்தனையை பயிற்சி செய்ய வேண்டும். ஆரம்பத்தில் நீங்கள் இன்னும் விஷயங்களை கண்டுபிடிப்பதால் அது சிரமமில்லாமல் உணரப்படலாம். இருப்பினும் காலப்போக்கில் மூலோபாய சிந்தனை உங்களுக்கு மிகவும் இயற்கையானதாக மாறும். சிக்கல் சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் நீங்கள் அதை எளிதாக தீர்க்க முடியும்.
பிரதிபலிக்கும் சிந்தனையிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய சமுதாயத்தில் செயல் பெரும்பாலும் சிந்தனையை விட அதிக மதிப்பைக் கொண்டுள்ளது. செயல்கள் தெளிவான முடிவுகளை டான்ஜிபிள் ரிசல்ட்ஸ் வழங்குகின்றன. அதே சமயம் சிந்தனை பெரும்பாலும் அவ்வளவு பலனளிப்பதாக தெரிவதில்லை. இருப்பினும் பிரதிபலிக்கும் சிந்தனை ரிஃப்ளெக்டிவ் திங்கிங், விஷயங்களைப் பற்றி ஆழமாக யோசிப்பது உண்மையில் சிறந்த முடிவுகளை தரக்கூடும் என்று ஜான் சி மேக்ஸ்வெல் வலியுறுத்துகிறார். பிரதிபலிக்கும் சிந்தனை உங்களுக்கு ஒரு உண்மையான கண்ணோட்டத்தை அளிக்கிறது. விடுமுறைக்குப் பிறகு ஜான் எப்போதும் தனது குழந்தைகளிடம் இரண்டு கேள்விகளை கேட்பார். அவர்கள் எதை மிகவும் ரசித்தார்கள்? பயணத்திலிருந்து என்ன கற்றுக்கொண்டார்கள்? பிரதிபலிப்பின் சக்தியை அவர்களுக்கு கற்பிக்கும் அவரது வழி இது. பெரும்பாலான மக்கள் தங்கள் அனுபவங்களுக்கு அதிக கவனம் செலுத்துவதில்லை. பிரதிபலிப்பு இல்லாமல் நீங்கள் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டதை முழுமையாக புரிந்து கொள்ள மாட்டீர்கள். பிரதிபலிக்கும் சிந்தனை உணர்ச்சிபூர்வமான நேர்மையை வளர்க்கவும் உதவுகிறது. நீங்கள் மிகவும் உணர்ச்சிபூர்வமான சூழ்நிலையில் இருக்கும்போது தெளிவாக சிந்திப்பது கடினம். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதில் நீங்கள் பெரும்பாலும் அதிக கவனம் செலுத்துகிறீர்கள். உங்கள் உணர்ச்சிகளில் கவனம் செலுத்துவது இயல்பானது என்றாலும் அது உங்கள் தீர்ப்பை மேகமூட்டலாம். இந்த இடத்தில்தான் பிரதிபலிக்கும் சிந்தனை மிகவும் முக்கியமானது. ஒரு உணர்ச்சிபூர்வமான அனுபவத்தை நினைவு கூறுவது உங்களுக்கு புதிய பார்வையை கொடுக்க முடியும். அந்த சூழ்நிலையை நீங்கள் எப்படி இன்னும் சிறப்பாக கையாண்டிருக்கலாம் என்பதை பார்க்க இது உங்களை அனுமதிக்கிறது. இந்த கவனமான சிந்தனை ரிஃப்ளெக்ஷன் எதிர்காலத்தில் இதே போன்ற சூழ்நிலைகளை மிகவும் திறம்பட சமாளிக்க உங்களை தயார்படுத்துகிறது. ஒரு உணர்ச்சிபூர்வமான அனுபவத்தை நினைவு கூறுவது உங்களை மிகவும் உணர்ச்சிபூர்வமாக மாற்றுகிறது. நீங்கள் மிகவும் உணர்ச்சிபூர்வமான சூழ்நிலையில் இருக்கும்போது தெளிவாக சிந்திப்பது கடினம். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதில் நீங்கள் பெரும்பாலும் அதிக கவனம் செலுத்துகிறீர்கள். உங்கள் உணர்ச்சிகளில் கவனம் செலுத்துவது இயல்பானது என்றாலும் அது உங்கள் தீர்ப்பை மேகமூட்டலாம். இந்த இடத்தில்தான் பிரதிபலிக்கும் சிந்தனை மிகவும் முக்கியமானது.
ஒரு உணர்ச்சிபூர்வமான அனுபவத்தை நினைவு கூறுவது உங்களுக்கு புதிய பார்வையை கொடுக்க முடியும். அந்த சூழ்நிலையை நீங்கள் எப்படி இன்னும் சிறப்பாக கையாண்டிருக்கலாம் என்பதை பார்க்க இது உங்களை அனுமதிக்கிறது. இந்த கவனமான சிந்தனை ரிஃப்ளெக்ஷன் எதிர்காலத்தில் இதே போன்ற சூழ்நிலைகளை மிகவும் திறம்பட சமாளிக்க உங்களை தயார்படுத்துகிறது. பிரதிபலிக்கும் சிந்தனையின் மற்றொரு நன்மை என்னவென்றால், அது உங்கள் முடிவுகளில் உங்களை அதிக உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் ஆக்குகிறது. உங்கள் தேர்வுகளை நீங்கள் அடிக்கடி சந்தேகிப்பவராக இருந்தால், பிரதிபலிப்பு அவற்றை மறுபரிசீலனை செய்ய உதவும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் சிந்திக்க நேரம் ஒதுக்குங்கள். காலப்போக்கில் இந்த நடைமுறை உங்கள் சிந்தனையை தீவிரப்படுத்தும் மற்றும் சிறந்த உள்ளுணர்வையும் வளர்க்க உதவும். எனவே நீங்கள் எப்படி பிரதிபலிக்கும் சிந்தனையை வளர்க்கலாம்? பிரதிபலிப்பதற்கு உங்களுக்கு நேரம் ஒதுக்குங்கள். இது ஒரு முக்கியமான படியாகும். அதை பலர் கவனிக்க தவறிவிடுகிறார்கள். அவர்களால் கவனம் செலுத்த முடியவில்லை அல்லது அது சலிப்பை ஏற்படுத்துகிறது என்று அவர்கள் சொல்லலாம். ஆனால் எல்லா வெற்றிகரமான நபரும் சிந்திக்க நேரம் ஒதுக்குகிறார்கள். நீங்கள் அப்படி செய்யாவிட்டால் நீங்கள் விரும்பிய வெற்றியை ஒருபோதும் அடையாமல் போகலாம். கவனச்சிதறல்களை நீக்குங்கள். சிந்திக்க உங்களுக்கு அமைதியும் நிசப்தமும் தேவை. எனவே உங்களுக்கு யாரும் இடையூறு செய்யாத ஒரு இடத்தை கண்டுபிடியுங்கள். உங்களுடன் எந்த கருவிகளையும் கொண்டு செல்ல வேண்டாம். ஜான் தனது வீட்டின் வெளியே ஒரு பாறையில் அமர்ந்திருந்தாலும் அல்லது ஒரு பூங்காவில் இருந்தாலும் எல்லா இடங்களிலும் அமைதியை காண்கிறார். உங்கள் பிரதிபலிப்புக்கு யாரும் குறுக்கீடு செய்யாமல் இருப்பதுதான் முக்கியம். உங்கள் கேலண்டர் அல்லது டயரியை தவறாமல் மதிப்பாய்வு செய்யுங்கள். இந்த கருவிகள் உங்கள் நாளை திட்டமிட உதவும் அதே வேளையில் பிரதிபலிக்கும் சிந்தனையை வளர்க்கவும் அவை உதவலாம். உங்கள் நாளை எப்படி செலவிட விரும்புகிறீர்கள், எதை சாதிக்க விரும்புகிறீர்கள் என்று சிந்தியுங்கள். பின்னர் உங்கள் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளின் அடிப்படையில் திடமான திட்டங்களும் செயல்களும் உருவாக்குங்கள். உங்கள் பணிச்சுமையால் நீங்கள் மூழ்கிவிட்டதாக உணர்ந்தால் நம்பகமான நபர்களிடம் சில பணிகளை ஒப்படைப்பது பற்றி சிந்தியுங்கள். உங்கள் கேலண்டரும் டயரியும் நீங்கள் உங்கள் நேரத்தை எப்படி செலவிடுகிறீர்கள், உங்கள் முன்னுரிமைகள் என்பதை வெளிப்படுத்துகிறன. நீங்கள் உங்கள் நேரத்தை முதலீடு செய்யும் செயல்பாடுகள் உண்மையில் மதிப்புள்ளதா என்று சிந்தியுங்கள். அவை ஒரு நபராக உங்களை வளர உதவுமா? அவை நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடனான உங்கள் உறவுகளை பலப்படுத்துமா? அவை உங்கள் வாழ்க்கையில் முன்னேற உதவுமா? பிரதிபலிக்கும் சிந்தனை இந்த கேள்விகளை கண்டுபிடிப்பதற்கு உதவுகிறது. உங்கள் எண்ணங்களை செயலாக மாற்றுங்கள். நீங்கள் சிந்தித்த உடன் நடவடிக்கை எடுங்கள். இந்த நடவடிக்கை அவசியம், ஏனெனில் இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் எப்போதாவது உங்களுக்கு உத்வேகம் அளித்த ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டதுண்டா? ஒருவேளை நீங்கள் பேசுபவரை கவனமாக கேட்டு குறிப்புகள் எடுத்து சுய முன்னேற்றத்தில் வேலை செய்வீர்கள் என்று உங்களுக்கு உறுதியளித்திருக்கலாம். ஆனால் மாநாடு முடிந்த பிறகு நீங்கள் அதை பின்பற்றாமல் அந்த குறிப்புகள் மறுபார்க்கப்படாமலே இருந்திருக்கலாம். நடவடிக்கை இல்லாமல் பிரதிபலிக்கும் சிந்தனை பயனற்றது.
சிந்தனை மூன்று விளைவுகளுக்கு வழிவகுக்க வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஒரு கண்ணோட்டத்தை பெர்ஸ்பெக்டிவ் அளிக்கிறது, எதிர்காலத்தில் உங்களுக்கு வழிகாட்டுகிறது மற்றும் ஒரு நபராக நீங்கள் வளர உதவுகிறது.
பிரபலமான சிந்தனையை கேள்வி கேளுங்கள். Question popular thinking.
மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பின்பற்றுவது அல்லது அவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது எளிது. உதாரணமாக, உங்கள் முதலாளி சொல்லும் எல்லாவற்றையும் பின்பற்றுவது என்றால் நீங்கள் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ள மாட்டீர்கள் என்றர்த்தம். பாரம்பரியத்தை ட்ரெடிஷன் பின்பற்றுவது எளிது. பெரும்பாலான மக்கள் எதையாவது நம்பினால் அது உண்மையாக இருக்க வேண்டும் என்று நாம் பெரும்பாலும் கருதுகிறோம். இதுதான் நாம் பிரபலமான சிந்தனை பாப்புலர் திங்கிங் என்று அழைக்கிறோம். அதாவது பெரும்பான்மையானவர்கள் நினைப்பதுதான் உண்மை என்று நம்புவது. ஆனால் அது உண்மை அல்ல. கோப்பர்னிக்கஸை உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அவர் காலத்தில் மக்கள் பூமிதான் பிரபஞ்சத்தின் மையம் என்று நம்பினர். ஆனால் கோப்பர்னிக்கஸ் அவர்கள் தவறு என்று நிரூபித்தார். சூரிய குடும்பம் பூமியைச் சுற்றி வரவில்லை, ஆனால் சூரியனைச் சுற்றி வருகிறது என்று அவர் காட்டினார். அவர் தனது காலத்தின் பிரபலமான நம்பிக்கையை சவால் செய்தார். பிரபலமான சிந்தனை பொய்களை ஊக்குவிக்க முடியும். மக்கள் தனியாக இருக்க மிகவும் பயப்படுகிறார்கள், அதனால் அவர்கள் மற்றவர்களைப் போலவே அதே பாதையில் நடக்க தயாராக இருக்கிறார்கள். குழுவிலிருந்து யாரும் தனித்து நிற்க விரும்புவதில்லை. மாற்றமும் பயங்கரமானது. ஒரு வழைமையான செயல்பாடு நம்மை பாதுகாப்பாக உணர வைக்கிறது. ஆனால் அது எப்போதும் சரியான அணுகுமுறை என்று அர்த்தமல்ல. வெற்றி பெற நீங்கள் பாரம்பரியத்தை சவால் செய்ய வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வழியில் வேலை செய்வது திறமையற்றது என்று உங்கள் முதலாளிக்கு காட்டுவது என்று இது அர்த்தப்படலாம். பிரபலமான சிந்தனையை கேள்வி கேட்கும் திறன் ஒரு நல்ல சிந்தனையாளரின் அடையாளம், ஹால்மார்க். பிரபலமான சிந்தனையிலிருந்து விலகிச் செல்ல நீங்கள் கேள்விப்படும் எல்லாவற்றையும் கேள்வி கேட்பது அவசியம். காலப்போக்கில் கேள்வி கேட்பது உங்களுக்கு பழக்கமான ஒன்றாகிவிடும். நீங்கள் எதையாவது பின்பற்றுவதற்கு முன் நீங்கள் செய்ய வேண்டிய இன்னும் சில விஷயங்கள் இங்கே. அதை குறித்து சிந்திக்க ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்கள். பலர் மற்றவர்களை கண்மூடித்தனமாக பின்பற்றுகிறார்கள், ஏனென்றால் அது பிரபலமாக உள்ளது. சில நேரங்களில் ஒரு நபர் ஒரு நம்பிக்கையை பின்பற்றுகிறார், ஏனென்றால் அது மிகவும் எளிதான வழி. ஜானையர் எடுத்துக்கொள்ளுங்கள். செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து ஒன்றின் துயர சம்பவங்களுக்குப் பிறகு பலர் நியூயார்க்குக்கு பயணிக்க அஞ்சினர். மேலும் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. ஆனால் ஜானும் அவரது மனைவியும் இதை ஒரு வாய்ப்பாக கண்டு நியூயார்க்குக்கு செல்ல முடிவு செய்தனர். அவர்கள் குறைந்த விமான கட்டணத்தையும் குறைந்த கூட்டத்தையும் பயன்படுத்திக் கொண்டனர். சம்பவத்திற்கு பிறகு பாதுகாப்பு இன்னும் கடுமையாகிவிட்டதால் அவர்கள் பயப்படவில்லை. ஜான் பிரபலமான சிந்தனையை பின்பற்றியிருந்தால் அவரும் அவரது மனைவியும் நியூயார்க் பயணத்தில் இவ்வளவு பணத்தை சேமித்திருக்க மாட்டார்கள். பிரபலமான சிந்தனையை தவிர்ப்பது உங்கள் சூழ்நிலைக்கு சிறந்த விகல்பத்தை தேர்வு செய்ய உங்களை அனுமதிக்கிறது. உங்களுடையதிலிருந்து வேறுபடும் எண்ணங்களை ஏற்க உங்களை ஊக்குவிக்கவும். வெற்றிக்கு பணிவு முக்கியமானது. மற்றவர்கள் உங்களைப் போல வித்தியாசமாக சிந்திக்கலாம் என்ற உண்மையை மதியுங்கள். மேலும் அவர்களின் கண்ணோட்டம் உங்களுக்கு மதிப்புமிக்க ஒன்றை கற்பிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களின் முறைகள் உங்களுடையதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது போல தோன்றினாலும் அவற்றை புறக்கணிக்காதீர்கள். கல்வி, வேலைகள் அல்லது ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் வெவ்வேறு பின்னணிகளைச் சேர்ந்த பலரை சந்திக்க உங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். உங்களைப் போல வித்தியாசமான நபர்களுடன் நீங்கள் எவ்வளவு அதிகமாக பழகுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் சிந்தனையை விரிவுபடுத்த முடியும். உங்கள் சொந்த எண்ணங்களை எப்போதும் கேள்வி கேளுங்கள். பிரபலமான சிந்தனையிலிருந்து எப்படி விடுபடுவது என்று இப்போது நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். உங்கள் சொந்த யோசனைகளை தொடர்ந்து சவால் செய்யலாம். இறுதியில் உங்களுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு வழியை கண்டுபிடிக்கலாம். இந்த வகையான சிந்தனையுடன் வாழ்நாள் முழுவதும் ஒட்டிக்கொண்டிருப்பது நீங்கள் நினைப்பதை விட எளிதானது. இது மிகவும் பிரபலமான முறையாக இல்லாவிட்டாலும் கூட இது உங்களுக்கு உதவும். இருப்பினும் உங்கள் சிந்தனையை மாற்ற நீங்கள் மறுத்தால் நீங்கள் வளர மாட்டீர்கள். நீங்கள் சரியானவை மற்றும் எளிதானவை என்று நம்பும் விஷயங்களிலேயே நீங்கள் சிக்கியிருப்பீர்கள். மேலும் பல நல்ல வாய்ப்புகளை நீங்கள் தவறவிடுவீர்கள். அதனாலதான் உங்களை தொடர்ந்து சவால் செய்வது மிகவும் முக்கியம். மாற்றத்தை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் உண்டு. புதிய விஷயங்களை முயற்சி செய்யுங்கள். புதிய விஷயங்களையும் புதிய அணுகுமுறைகளையும் முயற்சி செய்யுங்கள். எவ்வொரு மாதமும் புதிய ஒன்றை முயற்சிப்பதை ஒரு பழக்கமாக்குங்கள். புதிய அனுபவங்கள் புதிய யோசனைகளுக்கு வழிவகுக்கும். புதிய ஒன்றை முயற்சிப்பது ஆபத்தானதாக இருக்க வேண்டியதில்லை. உதாரணமாக, உங்கள் அன்றாட பணிகளில் சிறிய மாற்றங்களை செய்வதன் மூலம் தொடங்கலாம். உதாரணமாக, வீட்டிற்கு வேறு வழியில் செல்லுங்கள் அல்லது ஒரு உணவகத்தில் நீங்கள் இதற்கு முன்பு முயற்சிக்காத ஒன்றை ஆர்டர் செய்யுங்கள்.
நீங்கள் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்பச் செய்யும்போது உங்கள் மனம் மந்தமாகி டல் விடுகிறது. அதனால் புதிய யோசனைகளை உருவாக்க முடியாது. அதனால்தான் புதிய அனுபவங்கள் அவசியம். அவை உங்கள் கண்ணோட்டத்தை புத்துணர்ச்சியடையச் செய்கின்றன. ரிஃப்ரெஷ். மேலும் பழைய வழிகள் எப்போதும் சிறந்தவை அல்ல என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகின்றன. அதனால்தான் புதிய அனுபவங்கள் அவசியம். அவை உங்கள் கண்ணோட்டத்தை புத்துணர்ச்சியடையச் செய்கின்றன. மேலும் பழைய வழிகள் எப்போதும் சிறந்தவை அல்ல என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகின்றன. வழக்கமான சிந்தனையிலிருந்து வித்தியாசமாக சிந்திப்பவர்கள் பெரும்பாலும் எதிர்ப்பை எதிர்கொள்கிறார்கள். அது உங்களுக்கு பழக்கமில்லாததாக உணரப்படலாம். புதிய யோசனைகள் மற்றவர்களுக்கு சௌகரியமற்றதாக உணரப்படலாம். நீங்கள் சிறந்த விருப்பம் என்று நம்புவதின் அடிப்படையில் உங்கள் சிந்தனையை அமைத்துக் கொள்ளுங்கள். பெரும்பாலான நேரங்களில் இது மிகவும் பிரபலமான தேர்வாக இருக்காது. ஆனால் எப்படியும் அதை தேர்வு செய்யுங்கள். மக்கள் உங்களை கேள்வி கேட்பார்கள் மற்றும் உங்களுக்கு சௌகரியமற்ற உணர்வை ஏற்படுத்துவார்கள். ஆனால் வரலாற்றில் உள்ள எவ்வொரு சிறந்த நபரும் இதை கடந்து சென்றுள்ளனர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களின் யோசனைகள் மற்றவர்களுக்கு மிகவும் மனதிற்குள் ஊடுருவதாக இருந்தது. அதனால் அவர்கள் பெரும்பாலும் எதிரிகளாக காணப்பட்டனர். ஆனால் இந்த சிறந்த சிந்தனையாளர்கள்தான் மாற்றத்தின் அலைகளை தூண்டினார்கள். ஒரு நாள் உங்கள் தனித்துவமான யோசனையும் பாராட்டப்படலாம். கேள்வி கேட்கும் ஆர்வத்தை தொடர்ந்து உயிரோடு வைத்திருங்கள்.
முடிவுரை. கன்க்ளூஷன். வெற்றிகரமான மக்கள் ஒரு பொதுவான குணத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்று நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். அவர்கள் வித்தியாசமாக வாழுகிறார்கள். அவர்கள் சாதாரண மக்களிடமிருந்து வேறுபடும் வழிகளில் பணிகளையும் சவால்களையும் அணுகுகிறார்கள்.
வெற்றிகரமானவர்களை உண்மையிலேயே வேறுபடுத்துவது அவர்களின் தனித்துவமான சிந்தனை முறைதான் என்பதையும் நீங்கள் கண்டறிந்தீர்கள். அவர்கள் பெரிய அளவில் சிந்திக்கிறார்கள். அதாவது, அவர்கள் தங்கள் எதிர்காலத்தை மனதில் வைத்து முடிவுகளை எடுக்கிறார்கள். நீங்கள் செயல்படுவதற்கு முன் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள், இது ஒரு நபராக நான் வளர உதவுமா? மற்றொரு முக்கிய பாடம் என்னவென்றால், படைப்பாற்றல் கிரியேட்டிவிட்டி வெற்றிகரமான நபர்களின் அடையாளம். படைப்பாற்றல் மிக்கவராக இருப்பது உங்கள் மனதை தீவிரப்படுத்துகிறது. இது சரியான தேர்வை மட்டுமல்ல, சிறந்த தேர்வை எடுக்கவும் உதவுகிறது. படைப்பாற்றல் உங்களை உங்கள் சௌகரிய வரம்பிலிருந்து வெளியே, out of your comfort zone தள்ளுகிறது. ஏனென்றால் அங்குதான் வெற்றி காத்திருக்கிறது. படைப்பாற்றல் மிக்கவராக இருப்பது என்றால் நூறு முறை தோல்வி அடைந்தாலும் தோல்விக்கு அஞ்சாமல் இருப்பது என்று அர்த்தம். ஒவ்வொரு பணிக்கும் ஒரு மூலோபாய மனநிலையை கொண்டிருப்பது முக்கியம் என்று நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். மூலோபாய சிந்தனை நீங்கள் அதிக திறமையாக வேலை செய்ய உதவுகிறது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உங்கள் இலக்கை நோக்கி உங்களை நகர்த்துகிறது என்பதை இது உறுதி செய்கிறது. நீங்கள் மூழ்கிப் போகாமல் உங்கள் வேலையை சமாளிக்கக்கூடிய பகுதிகளாக பிரிப்பது என்று அர்த்தம். பிரதிபலிக்கும் சிந்தனை மற்றொரு அத்தியாவசிய நடைமுறை. இது உங்கள் அனுபவங்களைப் பற்றி திரும்பி பார்க்கவும், சூழ்நிலைகளை நீங்கள் எப்படி இன்னும் சிறப்பாக கையாண்டிருக்கலாம் என்று சிந்திக்கவும் ஊக்குவிப்பதன் மூலம் சிறந்த முடிவுகளை எடுக்க உதவுகிறது. வெற்றிகரமான மக்கள் எப்போதும் தங்கள் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். வித்தியாசமாக சிந்திப்பதின் முக்கியத்துவத்தையும் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். வரலாறு முழுவதும் அனைத்து சிறந்த தனிநபர்களும் பொதுவான சிந்தனையை கேள்வி கேட்டுள்ளனர். நீங்களும் வழக்கத்திற்கு மாறாக அவுட்சைட் the box சிந்திக்க துணிய வேண்டும். மூலோபாய சிந்தனை, பிரதிபலிக்கும் சிந்தனை, படைப்புச் சிந்தனை, பெரிய அளவில் சிந்திப்பது மற்றும் வித்தியாசமாக சிந்திப்பது ஆகியவை நீங்கள் தினசரி வளர்த்து கொள்ள வேண்டிய நடைமுறைகள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வெற்றிகரமான மக்கள் எப்படி சிந்திக்கிறார்கள் என்பது இப்போது உங்களுக்கு தெரியும். எனவே இந்த நடவடிக்கைகளை பயிற்சி செய்யத் தொடங்கி நீங்களும் வெற்றிகரமானவராக மாறுங்கள். உங்கள் சிந்தனையை உங்களால் மாற்ற முடிந்தால் உங்கள் வாழ்க்கையை உங்களால் மாற்ற முடியும். ஜான் சி மேக்ஸ்வெல் எழுதிய வெற்றிகரமான மக்கள் எப்படி சிந்திக்கிறார்கள் என்ற ஆடியோ புக் சுருக்கத்தை கேட்டதற்கு நன்றி. இந்த நுண்ணறிவுகள் உங்களுக்கு மதிப்புமிக்கதாகவும் உத்வேகமளிப்பதாகவும் அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த சுருக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் ஆடியோ புக் சுருக்கங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த முறை வரை உங்கள் மனதை தொடர்ந்து சவால் செய்யுங்கள், தொடர்ந்து வளருங்கள், மேலும் வெற்றியை நோக்கி தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். கேட்டதற்கு மீண்டும் நன்றி. அடுத்த சுருக்கத்தில் உங்களை பார்க்கிறேன்.